Hi friends, good evening. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே நியூஸில் எல்லாத்துலேயும் பார்த்துருப்பீங்க, குரூப் 4ஐயும் VAO எக்ஸாமையும் கம்பைன் பண்ணிட்டாங்க அப்படின்னு. ஸோ நம்மள பாதி பேர் வந்து படிக்கிறத அப்படி நிப்பாட்டியிருப்போம். ஏன்னா அடுத்த சிலபஸ் மாறிடும், நம்ம படித்தது வேஸ்ட் ஆயிரும் அப்படிங்கிறதுனால. ஸோ என்ன அப்படின்னா, நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் உங்கள்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் அப்படின்னு விரும்புகிறேன். கண்டிப்பாக இது வந்து 10th qualification exam. அதனால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு MBBSல இருந்தோ இல்லை BE mechanical இன்ஜினியரிங்கில் இருந்தோ சிவில் இன்ஜினியரிங்கில் இருந்தோ பிஎஸ்சி நர்சிங்கில் இருந்தோ உங்களுக்கு கொஸ்டின் கேட்க முடியாது. கண்டிப்பாக 6th 10th வரைக்கும் உள்ள சிலபஸில் இருந்தால் கொஸ்டின் கேட்க போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக இனி 7 பேர் கொண்ட குழு போட்டாலும் சரி, 11 பேர் கொண்ட குழு போட்டாலும் சரி, உங்களுக்கு வந்து ஸ்கூல் புக்கில் இருந்து மட்டும்தான் கண்டிப்பாக கொஸ்டின் வரப்போகுது. நீங்கள் என்ன படிக்க வேண்டாம் அப்படின்னா வந்து VAO வருமா, இந்த VAO 25 mark சொல்லி வருது உண்டு, அது கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சில சந்தேகம் மட்டும் தான் இருக்குது. ஸோ நீங்கள் அதை மட்டும் விட்டுருங்க. மற்றபடி ஹிஸ்ட்ரியோ, ஆப்டிடியூடோ, எக்கனாமிக்ஸு, ஜாக்ரஃபி, பாலிட்டி எல்லாமே வந்து அதே தான் இருக்க போகுது. அதை விட்டு மாற்றி வேறு ஒன்றுமே கேட்க முடியாது. ஸோ வந்து அதை தவிர 6th 10th கேட்குறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதனால் வந்து நம்ம வந்து ஆல்ரெடி நிறைய பேர் எப்படின்னா குரூப் 2 எக்ஸாம் ஆகஸ்ட் 6 முடிஞ்சுது. அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நம்ம சும்மா தான் இருப்போம். ஏன் அப்படின்னா கால்ஃபேர் வரல அப்படின்னு. ஸோ கால்ஃபேர் வந்துட்டு அப்படின்னா கண்டிப்பாக 60 நாளில் வந்து ஒரு 90 நாள் எக்ஸாம் வச்சுருவாங்க. ஸோ கால்ஃபேர் வந்துட்டு அப்படின்னா அப்ளை பண்ணணும் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுல வந்து ஒரு மாதத்தை போக்கிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கடைசியில் 2 மாதம் தான் இருக்கும். 2 மாதம் நம்ம மறுபடியும் படிக்காமல் விட்டோம் அப்படின்னா வந்து அடுத்த கால்ஃபேருக்கு இதே மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து இது வரைக்கும் என்ன படிச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அதை அப்படி கன்டினியூ பண்ணிட்டே இருங்க. கண்டிப்பாக எதையுமே மாற்ற முடியாது. இப்போ என்ன சிலபஸோ அதே தான் இருக்க போகுது. பேட்டர்ன் வேணால் மாறும். இது வரைக்கும் 100 மார்க் இங்கிலீஷ் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா இன்னும் வந்து 80 மார்க் கேட்கலாம். ஹிஸ்ட்ரியிலேருந்து 10 கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா 12 கொஸ்டின் கேட்கலாம். அப்புறம் கரண்ட் அஃபேர்லேருந்து இது வரைக்கும் 21 கொஸ்டின் வருது அப்படின்னா இன்னும் 15 கொஸ்டின் வரலாம். இதுதான் மாறுமே தவிர நீங்கள் படிக்க வேண்டிய விஷயம் எதுவுமே மாறாது. ஸோ நீங்கள் இப்போ எப்படி படிக்கிறீங்களோ அதே மாதிரி தான் வந்து பேட்டர்ன் மாற்றினாலும் சரி, சிலபஸ் மாற்றினாலும் சரி, அதே விஷயத்தை மட்டும் தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. ஸோ நீங்கள் படிக்கக்கூடிய விஷயத்தை வந்து கண்டினியூவாக படிச்சுக்கிட்டே இருங்க. வேறு எந்த ஒரு விஷயமும் நீங்கள் வந்து பண்ண வேண்டாம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் என்ன Study Plan போட்டு வச்சுருந்தீங்களோ அதே Study Plan வந்து கண்டினியூவாக பண்ணிக்கிட்டே இருங்க. அப்படின்னா நம்ம சேனலில் கூட விஏஓக்குன்னு சொல்லி Study Plan போட்டிருப்போம். ஸோ நீங்கள் அந்த VAO 25 மார்க்கை மட்டும் விட்டுருங்க, மற்றதெல்லாம் படிங்க. குரூப் 4க்குன்னு போட்டிருப்போம். ஸோ நீங்கள் வந்து அந்த குரூப் 4னா கண்டிப்பாக குரூப் 4ல் என்னெல்லாம் இருக்க போது அது கண்டிப்பாக அந்த Ccse 4 அப்படிங்கிற எக்ஸாமில் இருக்கும். ஸோ நீங்கள் இது வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ அதை கண்டினியூவாக படிச்சுக்கிட்டே இருங்க. நீங்கள் வந்து இன்னும் அடுத்து நமக்கு சிலபஸ் வரட்டும், நோட்டிஃபிகேஷன் வரட்டும், எல்லாம் மாறும் அப்படிலாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து சிலபஸ் கண்டிப்பாக மாறவே மாறாது, பேட்டர்ன் மட்டும் தான் மாறும். ஸோ பேட்டர்னுக்கு நமக்கு என்ன சம்மந்தமே கிடையாது. ஸோ பேட்டர்ன் எப்படினாலும் இருக்கலாம். 10 கொஸ்டின் கேட்டானா 12 கொஸ்டின் கேட்டானா நம்ம இப்போ படித்தா தான் வந்து அந்த 12யுமே அட்டன் பண்ண முடியும். ஸோ நீங்கள் படிக்கிற விஷயத்தை வந்து கண்டினியூவாக படிச்சுக்கிட்டே இருங்க. ஓகே. ஸோ நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நம்ம கான்செப்ட் வைஸாக பாலிட்டியாக இருக்கட்டும், எக்கனாமிக்ஸாக இருக்கட்டும், ஹிஸ்ட்ரி, ஆப்டிடியூட் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பேசிக்லேருந்தே போட்டிருப்போம். கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு வீடியோ பார்த்தாலுமே வந்து அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் புரிய தான் செய்யும். ஒவ்வொரு வீடியோவுமே பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு வீடியோட லிங்க் ஆகி வராது. ஸோ ஒவ்வொரு வீடியோவுமே வந்து ஒரு தனி பார்ட்டாக தான் போட்டிருப்போம். ஸோ அந்த ஒரு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அதோட கான்செப்ட் எல்லாமே உங்களுக்கு புரியுற மாதிரி தான் இருக்கும். இன்னொரு வீடியோ பார்த்துட்டு இது பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காது. ஸோ அவங்க வந்து உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா வீடியோவுமே வந்து உங்களுக்கு பேசிக் வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதனால் எந்த ஒரு வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் வரக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.